வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. தமிழ் சினிமாவில் ஒரு ஹிட்டான இந்த பாட்டில் இப்படி ஒரு விஷயம் நடந்த மாதிரி வேற பாட்டில் படத்தில் நடந்திருக்கான்னு தெரியல. இப்படியெல்லாம் செய்யறதுக்கும் ஒரு சாமர்த்தியம் வேணும். ஒரு குடும்ப பாட்டோ காதல் பாட்டோ ஷூட்டிங் பண்ணுறப்ப அதில் நடிக்க வேண்டிய நடிகர் நடிகைகள் கண்டிப்பாக இருக்கணும். இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியால் என்ன வேணாலும் செய்ய முடியும். நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாலையெல்லாம் அப்படி முடியாது. இருந்தாலும் டைரக்டர் சாமர்த்தியமா இந்த விஷயத்தை செஞ்சிருக்கார். இந்த விஷயத்தை அவர் சொன்னவனால தான் நம்மாலேயே அதை தெரிஞ்சிக்க முடிஞ்சுது. அந்த விஷயத்தை தெரிஞ்சவனால கூட அந்த பாட்டை பார்க்கையில நம்மால அதிகமாக டிஃபரண்ட்டை உணர முடியலன்னு தான் சொல்லணும். என்ன பாட்டு, என்ன படம், எந்த நடிகர் நடிகைன்னு உங்களுக்கு ஆர்வம் வரலாம். இவ்வளவு பீடிகையா சொல்ற இந்த விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்க மேற்கொண்டு இந்த வீடியோவை பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷம் நடிகர் திலகம் நடிச்சு வெளியான படம் கவரிமான். இந்த படத்துல சிவாஜிக்கு ஜோடி பிரமீளா. சிவாஜியோட மனைவி கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. சிவாஜி கணேசன் பிரமிளா ஜோடிக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கும். குடும்பம் சந்தோஷம்னா தமிழ் சினிமாவில் ஒரு பாட்டு வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு விதி. அதனால இந்த படத்துல சின்ன வயசு மகளை கொஞ்சி சிவாஜி பாடுற மாதிரி ஒரு பாட்டு இருக்கு. பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா அப்படின்னு தொடங்குற பாட்டு. சிவாஜி கணேசன் பிரமிளா ரெண்டு பேரும் குழந்தைய வச்சுக்கிட்டு ஆடி ஓடி விளையாடுற மாதிரி பாடல் காட்சி அது. அந்த பாடல் காட்சியை பெங்களூர்ல எடுக்கணும்னு முடிவு செஞ்சிருந்தாங்க. மறுநாள் படப்பிடிப்புக்காக முதல் நாளே யூனிட்டை பெங்களூருக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. நடிகர் திலகம், பிரமீளா, எஸ் பி முத்துராமன், ஒளிப்பதிவாளர் பாபு ஆகிய நாலு பேரும் மறுநாள் கால விமானத்துல போற மாதிரி ஏற்பாடு. பாட்டோட படப்பிடிப்பு அடுத்த நாள் பெங்களூர் அப்படிங்கிற நிலைமையில முதல் நாள் சாயந்தரம் எஸ் பி முத்துராமனை பார்க்கறதுக்காக பரபரப்பா பிரமீளா வந்தார். ஒரு படத்துல பத்து நட்சத்திரங்களோடு நடிக்க வேண்டிய கிளைமேக்ஸ் காட்சியை முடிக்க முடியல, அதுக்காக மேற்கொண்டு ரெண்டு நாட்கள் தேவை அப்படின்னு அந்த இயக்குனர் கேட்கிறாரு. அதனால நான் நாளைக்கு பெங்களூர் வர முடியாம இருக்கிறேன், நீங்கள் தான் எப்படியாச்சும் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு எஸ்பி முத்துராமன் கிட்ட வேண்டுகோள் வைக்கிறார் பிரமீளா. பெங்களூருக்கு யூனிட் எல்லாம் போயாச்சு, என்னால எதுவும் செய்ய முடியாது, அண்ணன் சிவாஜி கணேசன் கிட்ட போய் இந்த விஷயத்தை சொல்லலாம் அப்படின்னு பிரமீளா கூட நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வீட்டுக்கு போறாங்க. அவங்கள பார்த்ததும், என்ன முத்து, நாளைக்கு பெங்களூர்ல படப்பிடிப்பு இருக்கு, இந்த நேரத்துல பிரமீளாவை அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிறியே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டார் சிவாஜி. வேறொரு படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியில பிரமீளா நடிக்க வேண்டி இருக்கிறதையும் அவரால் பெங்களூர் வர முடியாத நிலைமையும் எஸ்பி முத்துராம விளக்கமா சிவாஜி கிட்ட எடுத்து சொன்னார். எப்படிப்பா நானும் பிரமீளாவும் குழந்தையும் நடிக்க வேண்டிய பாடல் காட்சியாச்சு, பிரமீளா இல்லாம எப்படி எடுக்கிறது?
சிவாஜி சொன்னதை கேட்ட எஸ்பி முத்துராம, ஒரு யோசனை சொன்னா திட்ட மாட்டீங்களே அப்படின்னு தயக்கத்தோட கேட்டார். என்ன சொல்லு அப்படின்னாரு சிவாஜி. உங்களையும் குழந்தையும் மட்டும் வச்சு ஐம்பது சதவீத ஷூட்டிங்கை பெங்களூர்ல எடுத்துக்கலாம், மிச்சம் இருக்கிற சீனை சென்னையில அதுக்கு மேட்ச் ஆகிற இடமா பார்த்து தனியாக பிரமீளாவையும் குழந்தையும் வச்சு ஷூட் பண்ணிக்கிறேன். பெங்களூர்ல எடுக்கிற காட்சிகளை சில இடங்களுக்கு மட்டும் பிரமீளாவுக்கு டூப் போட்டுக்கிறேன், இதுக்கு நீங்க சம்மதிக்கணும் அப்படின்னு எஸ்பி முத்துராமன் சிவாஜி கிட்ட வேண்டுகோள் வைக்கிறார். சிவாஜி அவர்கள் பெருந்தன்மையோடு, உன்னை நம்பி வர்றேன்டா, ஆக வேண்டிய வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டார். அந்த படத்துல அசோசியேட் இயக்குனரா வேலை செஞ்சவர் ஜி என் ரங்கராஜன். அவர்கிட்ட எஸ்பி முத்துராம ஒரு டூப் நடிகையை மட்டும் ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பெங்களூருக்கு கிளம்பி போயிட்டார். மறுநாள் படப்பிடிப்புக்கு வந்த சிவாஜி பிரமீளாவுக்காக போட்டிருந்த டூப் நடிகையை பார்த்துட்டு, யாருப்பா இந்த டூப்பை தேர்ந்தெடுத்தது, இந்த உருவமும் பிரமீளா உருவமும் சரியா இருக்குமா அப்படின்னு கேட்டார். அதனால டூப்பை தவிர்த்து விட்டு சிவாஜி கிட்ட இருந்து குழந்தை பிரமீளா கிட்ட ஓடி வர்ற மாதிரியும், அம்மா கிட்ட இருந்து அப்பாவிட ஓடி வர்ற மாதிரியும், அம்மா தூரத்துல நிக்கிற மாதிரியும் வச்சுக்கிட்டு நடன இயக்கர் ஏ கே சோப்ராவை வச்சு மேனேஜ் பண்ணி அந்த பாட்டை படமாக்கி முடிச்சுட்டாங்க. சினிமா எடுக்கும்போது இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் வரும், அதையெல்லாம் சமாளிச்சாகணும். மெட்ராஸ் வந்ததும் பிரமீளாவையும் குழந்தையும் ஒரு தோட்டத்துல வச்சு பெங்களூர்ல பண்ணின ஷூட்டிங்க்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஷூட்டிங்கை பண்ணுனாங்க. எடிட்டரான விட்டல் பெங்களூர்ல சிவாஜியையும் குழந்தையும் வச்சு எடுத்த காட்சியையும் சென்னையில பிரமீளாவையும் குழந்தையும் வச்சு எடுத்த காட்சியையும் ரொம்ப நல்ல சிறப்பான முறையில எடிட் செஞ்சு பாட்டை ஒரு முழுமையாக்கிட்டார். கவரிமான் ஷூட்டிங் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒரு நாள் எஸ்பி முத்துராமனை பார்த்த சிவாஜி, முத்து, பெங்களூர்ல போய் ஒரு பாட்டு எடுத்துமே, அதை பிரமீளாவோடு மேட்ச் செஞ்சு ஷூட்டிங் பண்ணிட்டியா, அதை நான் பார்க்கணுமே அப்படின்னார். அவரை கூட்டிட்டு போய் அந்த பாட்டை போட்டு காட்டினார் எஸ்பி முத்துராமன். அதை பார்த்த நடிகர் திலகம் சிவாஜி, அடப்பாவி, என்னமா மேட்ச் செஞ்சிருக்க, ஹீரோ ஹீரோயின் பாடுற டூயட் பாட்டை கூட தனித்தனியா எடுத்து மேட்ச் பண்ணிடுவ போல இருக்கு அப்படின்னு பாராட்டினார். இப்படி ஒரு விசேஷமா கதாநாயகன் ஒரு இடத்துலையும் அந்த படத்தோட கதாநாயகி இன்னொரு ஊர்லயும் இப்படி ரெண்டு பேரையும் தனித்தனியா தனித்தனி இடங்களை ஷூட்டிங் பண்ணி ஒரு பாடலுக்காக எடுத்த காட்சியை எவ்வளவு அழகா மேட்ச் பண்ணி படத்துல அந்த வித்தியாசமே தெரியாத அளவுக்கு எடுத்திருப்பார் எஸ் பி முத்துராமன். இதெல்லாம் அந்த காலத்துல கதாநாயகன் கதாநாயகியோட ஒத்துழைப்பு நல்லா கிடைச்சதால அவர் சுலபமா பண்ணிட்டார். இன்னைக்கெல்லாம் டெக்னாலஜி வச்சு ஈஸியா பண்ணிட்டு போயிடலாம். நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால எந்த டெக்னாலஜியும் இல்லாத அந்த காலத்துல எஸ்பி முத்துராமன் செஞ்சது ஒரு சிறப்பான விஷயம்.